வணக்கம். திருமதி சந்தியா சிவராமகிருஷ்ணன், திருவல்லிக்கேணியிலிருந்து. வேதம் தழைத்தோங்க பெரியவா மேற்கொண்ட பணிகளின் தொகுப்பு என்ற வரிசையில் பெரியவாளின்எதிர்பார்ப்பு என்ற பதிவை தான் பார்க்க போகிறோம். நைஸ் இதயத்தால் அதி நைஸ் போர்வை. வேத பாடசாலை குழந்தைகள் சிலரை பெரியவா தம்முடன் யாத்திரை அழைத்து சென்றபோது நல்ல குளிர்காலம், மலைப்பிரதேசம் வேறு. எமர்ஜென்சி கொட்டகையில் இரவு கடுங்குளிராக இருக்கும் என்று எண்ணினார். பழுத்த கணபாடிகளுக்கே வழங்கப்படும் சால்வைகளை அந்த பிஞ்சு வித்தியார்த்திகளுக்கே வழங்க செய்தார். அதுகளுக்கு கொள்ளை சந்தோஷம். பாதாள கங்கை சென்றார். திடீரென்று அங்கே ஒரு பழுத்த கணப்பாடிகளே வந்துவிட்டார். தரிசனம் முடிந்தவுடன் புறப்பட வேண்டிய அவசரத்தில் இருந்தார். பெரியவா அவரை சன்மானிக்க மேனேஜரிடம் சால்வை கொண்டு வர சொன்னார். மேனேஜருக்கு அந்த குறுகிய நேரத்திற்காக முகாமில் இருந்து சால்வை எதுவும் கொண்டு வரவில்லை. சட்டென்று அன்று பாடசாலை பசங்களுக்கு புது சால்வை கொடுத்தது நினைவுக்கு வந்தது. எனவே பெரியவாளிடம் எதுவும் பிரஸ்தாபிக்காமல் காதும் காதும் வைத்தாற்போல் ஒரு பையனிடமிருந்த சால்வையை திரும்ப பெற்று வந்து கணப்பாடிகளுக்கு கொடுத்து விட்டார். இரவு ஏமாற்றத்துடனேயே கையை காலை முடக்கிக் கொண்டு அந்த பையன் தூங்கி போனான். காலையில் எழுந்திருக்கும் போது அதிசொகுசும் கதகதப்பும் தன்னை ஆற அணைத்திருப்பதால் அதிசயித்தான். அவன் எழுந்ததை விட உயரகமான சால்வை அவன் மீது போர்த்தப்பட்டிருந்ததே அந்த சுகத்துக்கு காரணம். போர்வை வந்ததாடா மேனேஜரின் குசல பிரசனம் அவனுக்கு உண்மையை புரிய வைத்தது. கூர்ந்த திருஷ்டி கொண்ட பெரியவா கணப்பாடிகளுக்கு கொடுத்த சால்வை பாடசாலை சிறுவனுடையது என்று கண்டுபிடித்து விட்டார். அதற்கு பின் மாலை அனுஷ்டானம், இரவு பூஜை எல்லாம் முடிந்ததும் மேனேஜரை கூப்பிட்டு விசாரித்தார். அவர் செய்தது தனக்கு திருப்தி இல்லை என்றும் தன் சகாக்களுக்கு கிடைத்தது தனக்கு தங்கவில்லையே என்று எப்படி அந்த குழந்தை வருந்தும் என்றும் விளக்கினார். விட்டால் எங்கே தன்னுடைய சால்வையே கொடுத்து விடுவாரோ என்று மேனேஜருக்கு கவலை வந்துவிட்டது. தான் முந்திக்கொண்டு, எனக்கு போர்த்திக்குள்ள நல்ல கம்பளி போர்வை இருக்கு, அதையே பையனை கொடுத்துடுறேன் என்றார். தூங்கிட்டு இருந்தா எழுப்பாதே, நைஸா மேலே போத்திட்டு நீயும் போய் விசிராந்தி பண்ணிக்கோ என்றார் பெரியவா. நைஸ் இதயத்தால் அதிநைஸ் போர்வை பாலனுக்கு கிடைத்தது. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கரா. நன்றி, வணக்கம்.